Welcome to Madras Veettu Samayal. இப்போது வந்து எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தர்பூசணி பழத்தில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சா ஸோ அதில் சாயம் ஒட்டும், இது கெமிக்கலாக, அந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இது ஆக்சுவலாக வந்து இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பழம் இது. ஸோ அங்கேருந்து அறுத்துட்டு வந்தோம். கலர் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம் டிஷ்யூ பேப்பர் வச்சு. இது வந்து கெமிக்கல்லாம் போடல, ஆர்கானிக் முறையில் வளர்த்தது தான் இந்த டீ. இது இங்கே பாருங்கள், ரொம்ப நேரம் வைக்கும்போது லேசாக கலர் பிடிக்குது. இதிலெல்லாம் இன்ஜெக்ஷனோ கெமிக்கலோ டேஸ்ட்டுக்காக கலருக்காக எதுவுமே சேர்க்கவே இல்லை. லைட்டாக வந்து சாயம் பிடிக்குது. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறினா இன்னும் கூட லேசாக தான் சாயம் பிடிக்கும், அதிகமாக இல்லை. ஸோ ஒரிஜினல் பழம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.